மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. ஒருத்தர் பஞ்சாயத்துன்னு வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னா எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் அவங்களுக்கு நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை போவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே நீங்கள் கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குங்க. தங்களுக்கு கஷ்டங்களும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் இவங்களுக்கு என்னப்பா மிதுன ராசியா, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஜாலியாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களுக்கு குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை உதவி கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிகளை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க ஏற்பட்டிருக்கும். இந்த விராயி சனி மூலியமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் இருக்கேன், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்களை மனசில் கவலையும் கண்ணீரும் துன்பங்களும் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு நீங்கள் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம், என்னோட வாழ்க்கையில் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலும் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் பிரச்சனை வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இந்த பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நீங்கள் முக்காவாசி மிதுன ராசிக்காரங்க இருக்கீங்க, வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால தாங்க வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட நன்மை நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய வக்கிர நிவர்த்தி ஆகுதுங்க, ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன சாமி குருவுடைய வக்கிர நிவர்த்தி, குரு பெயர்ச்சி தெரியும், இது என்ன புதுசாக ஒன்று சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் கிடையவே கிடையாது. மீதி எல்லா ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியுடைய பலன் வந்து முழுவதுமாக கிடைச்சிருக்கும். உங்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் இருந்து குரு வக்கிர நிவர்த்தி பயிற்சி வந்து முழுவதுமாக கிடைக்கப் போகுதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் ஏற்பட போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சியுடைய பலன் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. ஏன்னா இது வந்து பொது பலன்களாக இருந்தாலும் கூட சுக்கிர பலன் பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு தாங்க வந்திருக்காரு. கண்டிப்பாக இன்னும் ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த அக்டோபர் மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 5 கிரகணங்களுடைய சேர்க்கை வந்து ஒன்றாக இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சதுர்த்தி யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியிலிருந்து சூரிய பகவான் வந்து புதன் பகவான், ராகு பகவான், கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இந்த 5 கிரகணங்களும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க இந்த அக்டோபர் மாதத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு கடந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்களில் இந்த 2025லிருந்து 26 அந்த 3 மாதம் அப்படிங்கிறது ராஜயோகத்தை அடைய போகிறீங்க. இத்தனை நாளாக நீங்கள் 10,000 15,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப சுச்சுவேஷனுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. 10,000 15,000 சம்பளத்துக்காக வேலைக்கு போயிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு அரசாங்க வேலை, உங்களுக்கு எல்லாமே ஐடி ஜாப்பாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலைக்கு போக போகிறீங்க. உங்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களுக்கு தானாக உங்களை வந்து சேரப்போகுதுங்க. ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்கள் உதவிகள் கிடைக்கும். உறவுகள் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும்.
கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையான திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருக்க கூடாதா, கல்யாணமாகாது நிறைய வயசு பசங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. 35, 36, 37 வயது வரைக்குமே திருமணமாகாமல் இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த மிதுன ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய நபர்கள் குழப்பத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த சுச்சுவேஷனில் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணுறது உங்களுக்கு பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்றதாக இருக்கும். கடந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுடைய இந்த செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறீங்க. நாங்கள் போகாத கோயிலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி கஷ்டப்பட்டு இருக்கீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நீங்கள் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு 6 மாத காலம் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மறுபடியும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் பெரும்பாலும் தோல்விகளை சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிதுன ராசிக்காரங்க மட்டும்தாங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு இந்த விராய சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். காதல் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனை முழுவதுமாக உங்களுக்கு காதல் தோல்வி அடைஞ்சிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொன்னீங்க அப்படின்னா வீட்டில் பேரண்ட் வந்து உங்களுக்கு சம்மதம் தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. உங்களுடைய நல்ல ஒரு வசதி இல்லை, வேலை இல்லைன்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. அதை பண்ணுறீங்க இதை பண்ணுறீங்கன்னு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் உங்களுக்கு பெற்றோர்கள் நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயம், தொழில் விஷயம், வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ அல்ல கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க.
சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு மிதுன ராசிக்காரங்களை பார்த்து கேட்கும் போது அவங்க 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, 10 லட்சம் கடன் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஃபைனான்ஸ் பிரச்சனை, குடும்பத்தில் கஷ்டம், காலகட்டம் அப்படிங்கிற ரொம்ப மோசமான பொருளாதார பின்தங்கி கொண்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. முன்னேற்றம் 6 மாத காலகட்டம் கொண்ட அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய உறவினர்கள், குடும்ப உறவுகள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தவறான உறவுகள், தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த ஒரு உறவு யாராக இருந்தாலும் சரி, அவங்கள விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் அவர்கள் மூலம் நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களும் வாழ்க்கையில் வந்து கொண்டு தாங்க இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க இந்த விஷயத்தை கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது நல்லது. எதை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நிறைய பக்கம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுதுங்க. அதனால் நீங்கள் அந்த சிக்கலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் உங்களுக்கு நிறையா இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு முடியக்கூடிய நேரமாக இது அமையப் போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே முடியும்.